கண்ணுல பாழ ஏன் கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா,
என் கண்ணம்மா,
என் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
சொல்லம்மா.
என்னடா வர்ற முட்டை?
நீ பாடுறா தானே நான் பாடுறேன்.
சரி. ஊத்துக்குடி முத்த எடுத்து,
தூத்துக்குடி முத்த எடுத்து.
ஊத்துக்குடி.
ஏன் தூத்துக்குடியில் எடுக்கக்கூடாதா?
சரி சரி சரி, ஓகே ஓகே, கண்டென்ட் சரிதான்.
அங்கேயும் எடுக்கலாம்ல.
ஊத்துக்குடி முத்த எடுத்து கோர்த்து வச்சு பல்வரிச பார்த்தா ஒண்ணு சுதி ஏறுது.
ஆ, அந்த இடத்துல.
அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆ,
சாத்து கூடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில பாரு இன்னும் முழுசாகத்தான்.
ஆமா,
அம்மா இல்லடா முண்டை.
எப்படியா சொன்னா ஏத்துக்கடா.
அந்த இதை வானே.
ஆ ஆ, வரேன் வரேன்.
அடி ஆத்தா நல்ல சுகம் பாடுது.
ஆமா,
சரி.
சரியா.
கண்ணுல பாழ,
கண்ணுல பால,
கண்ணுல பாழ, பால் பால்,
கண்ணுல பால, பால்,
கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம், ஏன் கண்ணம்மா.
கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா.
அங்க இல்லடா, அரைஞ்சுருவோம்டா இங்க.
அங்கே சொல்லணுமா? சரி சரி.
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கள்ளு சில நேரில் வந்து நடை போட்டது.
ஆ
இல நெஞ்சை இது எடை போட்டது.
ஆ,
தாம்பூலந்தா மாத்தாமலை வாக்கி வந்த பச்சை கிளி தோளில் வந்து விளையாடணும்.
மைக்கு நான் பண்ண
அதை தூக்கி வச்சு கூத்தாடணும்.
இப்பத்தானே ஆன் பண்ணிருக்கேன்.
இல்லடா அப்படியே வைடா வச்சல, பாட்டு மறந்து வச்சுறாங்க வேப்பாயம் மேனே. அதை தூக்கி வச்சு கூத்தாடணும்.
என்ன பார்த்து பாடுன நீ?
மேலந்தான் கொட்டணும் கொட்டணும்,
தாலியும் கட்டணும் கட்டணும்,
முத்திர வைக்கணும் வைக்கணும், என்ன நீ ஒட்டணும் ஒட்டணும்,
வைக்கணும் வைக்கணும், ஒட்டணும் ஒட்டணும்.
ராதா உனக்காகத்தான் இந்த கராட்ட கலை மீனாவும் அவனுக்குத்தான்.
இந்த மது
கண்ணுல பால,
கண்ணுல பால,
நீ பாலு காலையில போய் பால் கேட்கிற மாதிரி வீட்டு வாசல்ல பாடலாமாடா? கண்ணுல பால
கண்ணுல பால
சுண்டி இல்லடா அரினாச்சி மேனே. கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா.
ஊத்த கண்ணம்மா,
ஒரு ரொமான்ஸ் அந்த பிள்ளைய சொல்லு.
என் மீனாம்மா.
உனக்கு என்னடா வேணும்? அது தள்ளி
தங்கச்சி.
எங்க அண்ணன், எங்க அண்ணன்.
உட்கார. என் கண்ணம்மா.
என் மீனாம்மா.
பிச்சை எடுக்கிறேன் மீனாம்மா, ஒருவேளை சோறு ஓடுமா, பழைய சோறு ஓடுமா? என் கண்ணம்மா.
என் கண்ணம்மா.
கொஞ்சுங்க சார்.
யார கொஞ்சம்
அண்ணன் என்னைய கொஞ்சிடணும்.
பாட்டுல கொஞ்சுடா.
பாட்டுல கொஞ்சவா?
கண்ணம்மா
அம்மா.
என் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன ஏ மாமா.
ஏ மாமா.
நன்றி.